சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மாருடைய திருவடிகளை முக்கரணங்களால் வணங்கி, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, சிறியன் சிவபாலா பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 7வது திருப்பதிகம் திருவெம்பாவையில் 16வது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். பாடலின் ராகம் மதியமாவதி. திருச்சிற்றம்பலம். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவில எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் சக்தி இல்லையே சிவன் இல்லை என்பார்கள். அதுபோல சிவனுடைய அருள்தான் சக்தி. சக்தி வேறு சிவன் வேறல்ல. அருளது சக்தியானால் அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். அந்த மாதிரி சக்தியை வியந்து பாடிய பாடல்தான் இந்த பாவை பாடல்கள். திருவாசகத்துல சக்தியை வியந்து பாடிய பாடல்தான் இந்த திருவெம்பாவை. அதுலேயும் 16வது பாடல் இன்னும் குறிப்பா அம்பாளை முழுக்க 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 இந்த பெண்கள் எல்லாம் நீர்நிலையில் போய் நின்று கொண்டு மேகத்தை பார்க்கிறார்கள். அப்படி மேகத்தை பார்க்கும் பொழுது அந்த மேகம் கருமையாக இருக்கிறது. அதுல இருக்கிற ஒரு பெண் சொல்றா, அது மேகம் இல்லடி, அது நம்ம அம்பாள், நம்மளுடைய உமாதேவி, பார்வதி தேவி அப்படிங்கிறாங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், அந்த முதல் வரி. அதாவது இந்த கடல் வந்து நீல கலர்ல இருக்கும். அந்த கடலை கொஞ்சம் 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 கொஞ்சமா சுருங்கி இந்த தண்ணியெல்லாம் நீராவியா மேல போய் இருந்துன்னா பார்த்தா கருப்பு நிறத்துல இருக்கும். அத அவங்க வந்து முழுக்க முழுக்க இந்த சிவ சிந்தனையிலேயே இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த மேகம் எப்படி தெரியுதா, அம்பாள் மாதிரி தெரியுதா, கருப்பா. அம்பாளுக்கு வந்து கருமை நிறமும் ஒரு நிறம் அம்பாளுக்கு. ஏன்னா அவங்க அண்ணன் கார்முகில் வண்ணன், அதனால இந்த அம்மாவும் கொஞ்சம் கருப்பா தான் இருப்பாங்க. அதனால கருமை நிறம் அம்பாளுக்கு உடையது. அப்படி இந்த கடலில் உள்ள நீரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டு சுருங்கி சின்னதா மேக கூட்டம், அப்படியே மேகம் கருப்பா இருக்குதா. அதை பார்த்த உடனே ஒரு பெண் சொல்றாங்க, குளிச்சிட்டு இருக்க அந்த பெண்கள், குளிக்க போன பெண்கள், அது அம்பாள்ரி, அது மேகம் இல்ல, மேகமா அது அம்பாள் அப்படிங்களா. அதுதான் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், அப்படியே மேல போய் அம்பாள் இருக்கிறாங்க. என்ன திகழ்ந்து, அப்படி மேகமாக திகழ்ந்து எம்மை ஆளுடையாள், நம்மளை எல்லாம் ஆளுமையாக உடையவள். அதாவது உடையாய் அப்படிங்கிறத வந்து சிவபெருமான். அப்ப உடையாள் அப்படின்னு நாங்க ஒரு பேர் வரும்ல, ஆளுடையார் அப்படின்னா ஆளுடையாள் அப்படின்னு வரும். அந்த மாதிரி அப்படி மேகமாக திகழ்ந்து எழுந்திருக்கின்ற நம்ம அம்பாள் எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து, அப்படி திகழ்கிறாள், மேகமாக திகழ்கிறாள் அம்பாள். திகழ்ந்து எம்மை ஆளுடையாள், நம்மளை எல்லாம் ஆளுமையாக உடையவள், நம்மளை எல்லாம் ஆண்டு கொண்டிருப்பவள், நமக்கு நம்மளை எல்லாம் உடைமையாக கொண்டவள், ஆளுடையாள், நம்மை எல்லாம் ஆளுகின்றவள். அப்படிப்பட்ட அம்பாளுடைய அந்த இடை, இட்டு இடையின் அந்த இப்ப இடையில என்ன பண்ணுச்சா, மின்னுச்சா. இந்த மின்னலை பார்த்துட்டு இன்னொரு பெண் சொன்னாங்களாம், மின்னுகிறதே அப்படின்னு. அதுக்கு சொல்றாங்களா, இது மின்னல் இல்லடி, நம்ம உமாதேவியினுடைய இடை அப்படி மின்னல் மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்களா. அதான் இட்டிடையின் மின்னி பொழிந்து, அப்படி அந்த இடைகள் வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னா இடை மாதிரி. அதாவது சிலர் வந்து வர்ணிப்பாங்க, இடையா இது இருக்கிற மாதிரி இருக்கு, இல்ல இல்லாத மாதிரி இருக்கு, இருக்கு, அப்படி இருக்கு இந்த இடை அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல்.
இட்டு இடையின் மின்னி பொழிந்து, அந்த மின்னல்கள் வந்து உமாதேவியினுடைய இடை போல் இங்கே பொழிந்து இருக்கிறது. எம்பிராட்டி திருவடி மேல், நம்மளுடைய எம்பிராட்டி, நம்மளுடைய உமாதேவி அப்படிப்பட்ட அழகை உடையவள். இந்த மின்னல் கூட நம்மளுடைய உமாதேவியினுடைய இடை போன்று இருக்கிறது அப்படின்னு இன்னொரு பெண் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இடி இடிக்குது. மின்னல் வந்த உடனே இடி இடிக்குது. அந்த இடி சத்தம் எப்படி இருக்குங்கிறத இந்த பெண்கள் எல்லாம் சிவசிந்தனையில் இருக்கும் பொழுது அங்க எப்படின்னா, எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி. இப்ப இடி சத்தத்தை கேட்ட பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏ இது இடி இல்லடி, இந்த இடி சத்தம் இல்ல, நம்மளுடைய எம்பிராட்டியினுடைய பாதத்திற்கும் மேல இருக்கிற அந்த சிலம்பு இருக்கிற பொன்னால செய்யப்பட்ட சிலம்பு அணிந்திருப்பார்களா அம்பாள். அப்படி பொன்னால் செய்யப்பட்ட அந்த சிலம்பினுடைய சத்தம் தான் சிலம்பில் சிலம்பி. சிலம்பினா சத்தம்னு அர்த்தம். அப்படி அந்த பெண்களுக்கு இது எப்படி தெரியுதா, உமாதேவி அணிந்திருக்கின்ற பொன்னால் செய்யப்பட்ட அந்த சிலம்பிலிருந்து வரக்கூடிய சத்தம் அப்படின்னாங்களாம். இதோட மட்டும் இல்ல, அங்க லேசா ஒரு பிறை தெரிஞ்சுதான். அதை பார்த்துட்டு ஒரு பெண் சொல்றாங்க, சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள். சிவசிவ. அதாவது அந்த ஒரு பிறைய பார்த்துட்டு சொல்றாங்களாம், அடியே அது பிறை இல்ல, உமாதேவியினுடைய புருவம் அப்படின்னாங்களாம். அதாவது திருப்புருவம், சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி அப்படிங்கிறாங்க. அப்படி அம்பாளுடைய அந்த புருவம் அப்படி இருக்கிறதாம். குலவி, சிலை குலவி, நம் தம்மை ஆளுடையால், நம்மளை எல்லாம் உடைமையாக கொண்டவள் யாரு? உமாதேவி. இந்த பெண்கள் எல்லாம் இப்படி ஒருவர் ஒருவராக பேசிக்கொள்கிறார்கள். அடியே, இதெல்லாம் நம்மை ஆட்கொண்ட உமாதேவியினுடைய திருப்புருவம் முடியாது அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்களாம். அதான் பாடலை நன்றாக பதம் பிரித்து அடியார் பெருமக்கள் சிந்திக்க வேண்டும். அதற்காக தான் இவ்வளவு விளக்கமாக எனக்கு தெரிந்ததை, நான் படித்ததை, நான் பார்த்ததை, அடியார் பெருமக்களுடைய சொற்பொழிவில் இருந்து எடுத்ததை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அதுதான் அப்படி இருக்கின்ற பெண். இன்னொரு பெண் சொல்றாங்க, தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு ஆளுடையாளாக இருக்கின்ற அந்த உமாதேவி சிவபெருமானை ஒருபோதும் பிரிந்தவள் இல்லை.
தன்னில் பிரிவிலா அப்படிங்கிறாங்க. எப்பொழுதுமே சிவபெருமானை விட்டு அம்பாள் பிரிந்ததே இல்லை. அவங்க கூடயே தான் இருப்பாங்க. உமையொரு பாகன் எப்படிதான் இருந்தாலும் அவர் ஒன்னாதான் இருப்பாங்க. ஏன்னா சக்தி சிவன், சிவன் ஜடப்பொருள். சக்தி இருந்தாதான் பெருமானுக்கும் வந்து எல்லாம் செய்ய முடியும். அந்த சக்தி அந்த சிவபெருமானுடைய அருள் தான். இங்க என்ன பொருள்படுது அப்படின்னா, ஆளுடையால் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் சுரக்கும், அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. அதாவது இதுக்கு அழகான ஒரு இதுக்கெல்லாம் இருக்கு. பிள்ளைங்க கஷ்டப்படுறதை பார்த்து அப்பா முதல்ல மனம் இறங்குவாரா, அம்மா முதல்ல இறங்குவாராங்கிறதுல ஒரு போட்டி. இதுல சிவபெருமானுக்கும் உமாதேவிக்கும் ஒரு போட்டி என்னன்னா, நான் முதல்ல போய் அருள் செய்யறேன்னா இல்ல நீ முதல்ல போய் அருள் செய்யறியா, இது ரெண்டு பேரும் போட்டி போட்டு அடியார் பெருமக்களுக்கு அருள் செய்வாங்களாம். அந்த மாதிரி இங்க முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. அதாவது ஒரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சத்தியத்தை மீறினதால அந்த திரு ஒற்றியூரை விட்டு விலகும் பொழுது இரண்டு கண் பார்வையும் பெருமான் மறைத்து விடுகிறார். அப்படி மறைத்து விட்ட பொழுதுல இரண்டு கண்களும் தெரியாம திருவெண்பாக்கத்தை வந்து சேருகிறார். அப்பொழுது அங்கிருந்து திருவெண்பாக்கத்தில் இருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் உமாதேவி தான் ஒரு மின்னல் வடிவமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வழிகாட்டி அவரை வந்து அழைத்து வந்திருக்கிறார். மேல உமாதேவி சொன்னாங்களாம், ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்கு தொண்டு செஞ்சவன் அல்லவா சுந்தரன், இப்படி கண் பார்வை இழந்து இப்படி தவிக்கிறாப்லையே, நீங்க இப்படி பார்த்துட்டு இருக்கீங்களே, பாவம் இல்லையா, நீங்க வந்து அருள் செய்யறது இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது அவரு தந்தை ரொம்ப கண்டிப்பான, அவர் செஞ்ச தப்புக்கு அவரு தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்மா தான் வந்து உமாதேவி மனம் இறங்கி ஒரு மின்னல் வடிவமாக கொடி வடிவமாக எடுத்து பெருமானுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வழிகாட்டி காஞ்சிபுரத்துல வந்து தன்னுடைய அங்கேயும் வந்து பார்த்தோம்னா இப்பயாவது அவருக்கு கண் கொடுங்கும் போது சரி நீங்க தர வேண்டாம், நான் என்னுடைய கண்ணை ஒரு கண்ணை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உமாதேவி தான் தன்னுடைய ஒரு பாகத்தினுடைய கண்ணை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அளித்தார் என்பது ஒரு வரலாறு உண்டு. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி போட்டுக்கிட்டு யாருடைய அருள் நமக்கு முன்னாடி வந்து கிடைக்குதுன்னா, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே எம் கோமா நண்பருக்கு, அதாவது சிவபெருமானாருடைய அன்பர்களுக்கு உமாதேவி முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும், அவளுடைய அருளை வந்து முதல்ல கொடுக்கறது யார் அப்படின்னா உமாதேவி தான் கொடுக்கறாங்க. இன் அருளே இந்த அருளானது என்ன அப்படின்னா, மேலே இருந்து வரக்கூடிய அந்த மழை உமாதேவியினுடைய அருளாக இங்கே பாவனை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்கள். அடுத்து மழை பெய்யுது, மின்னல் மின்னுது, இடி இடிக்குது, அடுத்து மழை பெய்யுது. அந்த மழையை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, ஆஹா இது மழை இல்ல, உமாதேவியினுடைய அருள், எம் கோமான் எங்களுடைய சிவபெருமானாருடைய அருள் இங்கே மழையாக சக்தியாக இங்கே வந்து பூமியின் கண் என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். உமாதேவியினுடைய அருள் தான் இங்கே மழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. இது மழையல்ல, உமாதேவியினுடைய அருள். எம் கோமான் அன்பர்க்கு, சிவபெருமானாருடைய அடியாருக்கு, அதாவது தன்னில் பிரிவில்லாத உமாதேவி, எம் கோமான் எங்களுக்கெல்லாம் அரசன், அப்படிப்பட்ட சிவபெருமானாருடைய அன்பர்களுக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. உமாதேவி அவளே முன்வந்து முதல்ல நமக்கு அருள் செய்யக்கூடியவள் என்பது போல இந்த பாடல் என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய், இன்னருளே என்ன, இது வந்து உமாதேவியினுடைய அருள்தானா அப்படின்னு அவங்கெல்லாம் இந்த பாடல்ல மாணிக்கவாசக பெருமான் பொருள் பகிர்கிறார். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள். இந்த கடலானது சுருங்கி மேலே போய்விட்டு மேகமாக இருக்கின்ற பொழுது அது கருமை நிறத்தில் இருக்கிறது. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், உண்மை நம்மளுடைய உமாதேவி தான் அங்கே மேகமாக இருக்கிறாள் என்பது என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள். அப்படி திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய எல்லாம் உடமையாக கொண்டவள் இட்டிடையின் மின்னி பொழிந்து, அந்த பெருமாட்டியினுடைய இடைதான் அப்படி மின்னலாக தெரிகிறது. எம்பிராட்டி திருவடி மேல் அணிந்திருக்கின்ற பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம். சிலம்பி நம்மளுடைய பெருமாட்டி பொன்னால் செஞ்ச அந்த சிலம்பை அணிந்திருக்கக்கூடிய அந்த சத்தம் தான் இங்கே இடியாக வருகிறது. அங்கே தெரியக்கூடிய அந்த திருப்புருவம் என்ன சிலை குலவி, அங்கே புருவமாக இருக்கின்றது அந்த உமாதேவியினுடைய திருப்புருவங்கள் தான், அந்த புருவம் தான் அப்படி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. நம் தம்மை ஆளுடையால் தன்னில் பிரிவிலா எம்கோமான் அன்பர்க்கு, நம்ம சிவபெருமானாருடைய அடியார் பெருமக்களுக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. நமக்கு அவன் சிவபெருமானுக்கு முன்னாடி நம்மளுடைய சக்தியினுடைய அருள் தான் நமக்கு வந்து இங்கே இன்னருளை வழங்குகின்றது, அதுதான் இங்கே மழையாக பொழிகிறது அப்படிங்கிற அளவுல மாணிக்கவாசக பெருமான் நமக்கு இந்த பாடலை என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவா, இது மழை இல்லடி, சிவபெருமானாருடைய அருள் அதுதான் இங்கே நமக்கு இப்ப பிழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னுங்கிற அளவுக்கு அவருடைய அந்த சிவ சிந்தனை அந்த அளவுக்கு இருக்கிறது. இதுல நிறைய பொருள் இன்னும் பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம். பெரும்பற்ற புலியூரானை பேசிக்கிட்டே இருக்கலாம். பேச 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 பெரிதும் உடையாய் நீ அப்படிம்பாரு. அந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆக இன்றைய தினம் 16வது பாடல்ல நம்ம இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்கள் அவர்கள் அடியார் பெருமக்கள் என் பிழையும் பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.